ஸ்ரீ மாதிரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து Arulvaaku Amma Renukadevi. இன்றைய பதிவில் நிறைய அன்பர்கள் வந்து என்னை கேட்ட கேள்வி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி ஒற்றுமைக்காக எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எந்த மாதிரி பரிகாரங்களை செய்யணும். இது வரைக்கும் நிறைய பதிவுகள் நம்மளுடைய சேனலில் நீங்கள் கொடுத்துருக்கீங்கம்மா. ஆனால் அது வந்து தாந்திரிகம் மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட பதிவாக இருக்கிறது. அதில் இருந்து எங்களுக்கு இறை வழிபாட்டு மூலியமாக இல்லை இறைவனுக்கு செய்யக்கூடிய பரிகாரம் மூலியமாக எங்கள் பிரச்சனையை நாங்கள் தீர்த்துக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி நிறைய அன்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இன்றைய பதிவு. இந்த பதிவில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது முழுக்க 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 நவகிரகம் மற்றும் சிவாலயம் சம்பந்தப்பட்ட ஒரு பதிவு. அதனால் நீங்கள் நன்கு கவனிச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ள அதீதமான கருத்து வேறுபாடுகள் இருக்கிறவங்க, என்னதான் விட்டு கொடுத்து போனாலும் புரிஞ்சுக்கிட்டு குடும்பம் சரிவர நடத்த முடியாதவங்க, அடிக்கடி தவறான வார்த்தைகளை பேசி முன்னுக்கு பின்னா முரண்பாடாக இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு மட்டும்தான் இந்த பரிகாரம் வந்து எடுக்கும். நிச்சயமாக இது வந்து கை கண்ட பரிகாரம். இந்த பரிகாரத்தை ஆணும் செய்யலாம், பெண்ணும் செய்யலாம். கணவன் மனைவி இருவரில் யார் ஒருத்தர்னாலும் செய்தாலும் நிச்சயமாக பலன் கிடைக்கும். அதாவது கணவன் மனைவி ஒற்றுமைக்காக இறை வழிபாட்டில் பரிகாரம் நீங்கள் கேட்டிருந்தீங்க இல்லையா, அவங்களுக்காக இன்றைய பதிவு. சுவாமியும் அம்பாளும் சேர்ந்து இருக்கக்கூடிய சந்நிதியில் இருக்கக்கூடிய நவ கிரகத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் நீங்கள் ஐந்து நெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும். அந்த நெய் தீபங்களில் கற்கண்டு போட்டு விளக்கை ஏற்ற வேண்டும். அதை நீங்கள் பண்ணிட்டு தொடர்ந்து பண்ணிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து கணவன் மனைவி பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் நீங்கி அமைதி நிலவும். அதுக்கப்புறம் அதே ஆலயத்திலேயோ அல்லது பக்கத்து ஆலயங்கள்லையோ வெள்ளிக்கிழமை ராவு காலத்தில் பத்தரை பன்னெண்டு மணிக்குள்ளே நாகர்கள், ரெண்டு நாகர்கள் இணைந்தது போல இருக்கும், ரெண்டு சர்ப்பங்கள் இணைந்தது போல இருக்கும். இந்த சர்ப்பங்களுக்கு வந்து பாலாபிஷேகம் செய்து செவ்வரளி மலர் சாற்றி ஐந்து நெய் தீபங்கள் அல்லது நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி கணவன் மனைவி தம்பதியர் பெயருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடுகள் செய்ய வேண்டும். தொடர்ந்து இது இருபத்தி ஒரு வாரம் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் நிச்சயமாக நல்ல அமைதி நிலவி வளம் அது வளர்ந்து உங்கள் குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கை கண்ட பரிகாரம், முயற்சி செய்து பாருங்கள், நல்ல பலன் கொடுக்கக்கூடியது. இந்த பதிவு சம்பந்தமாக எந்த விதமான கருத்துக்கள் இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலியம் தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகளில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.